ரெண்டு நாளாக விளக்கு ஏற்றுனதெல்லாம் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். திரியெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் தொட்டியில் போட்டுக்கலாங்க. இதில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இருங்க சொல்கிறேன். இன்றைக்கி விளக்கு ஏற்றணுங்க, அதனால் நாளைக்கு கழுவாதீங்க. ஒன்று இன்றைக்கி கழுவிடுங்க, இல்லை சனிக்கிழமை அன்னைக்கு விளக்கெல்லாம் கழுவி வைங்க. வெள்ளிக்கிழமை கழுவக்கூடாதுன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாம் எடுத்து வச்சுருந்து பொறுமையாக கழுவிக்கலாம். நம்ம நான் வந்து இன்றைக்கே வாஷ் பண்ண போகிறேங்க. இன்றைக்கி விளக்கேற்றணும் சாயந்தரம். அதனால் இதை வந்து நம்ம தலையை சுற்றி அப்படியே பற்ற வச்சு விட்டுறலாம். இது சுத்தமான பாத்திரமாக வச்சுக்கணுங்க. இது வந்து தண்ணி ஊற்றி வச்சுப்பேன் நான், மற்றபடி வேறு எதுவும் செய்ய மாட்டேன். விளக்கு போடுறதுனால சுத்தமாக இருக்கணும். இதை வந்து வெது வெதுப்பாக தண்ணியை வச்சுக்கிட்டு விளக்கு மூழ்கிற அளவுக்கு தாங்க. இந்த பாருங்கள், சோப்பு பவுட்ரு அப்படி போட்டு நல்லா இப்படி அடிச்சு விட்றணும். இந்த விளக்கு எல்லாத்தையும் இதில் போடலாங்க. சும்மா ரெண்டு ரெண்டு மூணு போட்டு காமிக்கிறேன், லேட்டாயிரும் பாருங்கள், உடஞ்சிரும். அதனால் மெதுவாக அப்படி வைங்க. நம்ம துடைக்க கூட தேவையில்லைங்க. இதை வந்து இப்படி நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஊற வைக்கிறோம். அது பாட்டுக்கு ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு இங்கே பாருங்கள், இப்படி தேய்ச்சிங்கன்னா டக்குன்னு எண்ணெய் பிசுக்கெல்லாம் உடனே போயிடும். இன்னொரு தண்ணியில் நல்லா அலசிட்டு அப்படி காய வச்சிட வேண்டியதாங்க. எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். கொஞ்சம் நமக்கு டைம் கிடைக்கிறப்ப எடுத்து செய்யலாம். அதாவது அஞ்சு அஞ்சு மணிக்குள்ளார, அஞ்சு மணிக்கு மேலே கழுவ வேண்டாம். ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு.